எது கேட்டாலும் குடும்ப ஆட்சி என்று சொல்லுவார்னா, நீ அவ்வளோத்தையும் சுரண்டி வச்சுருக்க சார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அவ்வளோ சொத்தையும் சுரண்டினா தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கடனை அடைச்சிடலாமே. தமிழகம் முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணத்தை கடத்தி கொண்டு செல்பவர்கள் ஒன்று கொடிகட்டிய வழியில் அவருடைய MLA எம்பிக்கள் அவர்கள் அனுமதி வாங்கி ஏதாவது ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் இந்தியாவுக்குள்ள நடக்கணும், தாக்குதல் நடக்கணும் என்று பயங்கரவாதிகள் திட்டம் போட்டிருக்கிறார். கவிதாவுக்கும் அவங்களுக்கும் உள்ள நட்புல கவிதா ஏன் வாங்கியிருக்கூடாது, சந்திரசேகர ராவ் ஏன் வாங்கியிருக்கூடாது? ஆனால் அல்லாவை தவிர யாரையும் தொலை தயாராக இல்லாதவர்கள் ஜெய்ஹிந்த் சொல்லுவார்களா?
தேசபக்த ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து பார்ப்போம். குடும்ப கட்சி திமுக ஸ்டாலின் ஒப்புதல் வாக்குமூலம். MLA காரை விட்டுவிட்டு பொதுமக்களை சோதனையிடுவது ஏன் என்று சங்கரன் கோவில் BDOவை தெறிக்கவிட்ட பாலிமர் நிருபர். பயங்கரவாத ஆபத்து மாநிலங்களுக்கு மத்திய அரசு எச்சரிக்கை. டெலிபோன் ஒட்டு தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவுக்கு தொடர்பா? பாரத் மாதா கி ஜெய் கோஷத்தை மதவாத பிரச்சாரமாக்கிய பினராயி. ஸ்ரீ டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் குறித்து சிந்திக்க நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகை ஆசிரியரும் ஒரே நாடு இதழின் ஆசிரியரும் ஆன்மீக சொற்பொழிவாளரும் எழுத்தாளருமான திரு ராம நம்பிநாராயணன் அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர், சொல்லுங்க
சார். 2024க்கான பாராளுமன்ற தேர்தலுக்கான அந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிவிட்டது. தமிழக முதல்வரும் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி எம்பியின் அண்ணனுமான ஸ்டாலின் அவர்கள் வந்து பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. நேற்றைய தினம் வந்து தூத்துக்குடியில் பிரச்சாரத்தை பண்ணியிருக்காரு. அதில் பல்வேறு விஷயங்களை வந்து மத்திய அரசுக்கு எதிராக அதை பட்டியலிட்டிருக்காரு. அதில் குறிப்பாக சொன்னது, நாங்கள் குடும்ப ஆட்சி தான் செய்கிறோம் அப்படின்னு அவரே தன்னை வந்து பிரகடனப்படுத்தியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
மீண்டும் மீண்டும் பிரதமர் மோடி திமுக ஆட்சி குடும்ப ஆட்சி என்பதை சுட்டிக்காட்டி வருகிறார். இதை மறுப்பதற்கு அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஆகையினால அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆமாம் நாங்கள் குடும்ப ஆட்சி தான் செய்து வருகிறோம், ஆனால் ராவு பகலாக உழைக்கிறோம், தமிழகத்துக்காக உழைக்கிறோம், தூங்குவதே இல்லை அப்படின்லாம் கதை விட்டுருக்காரு. சரி, விஷயம் என்ன? நீ குடும்ப ஆட்சி பண்ணுற, அவ்வளோதானே. என் குடும்பம், நேரு குடும்பம், இந்த திமுகவில் இருக்கிற சில டிஆர் பாலு குடும்பம், அவர் குடும்பம், ஏவா வேலு குடும்பம், துரைமுருகன் குடும்பம், அதுதான் குடும்ப ஆட்சி.
இப்போது அவர் அதுக்கு பதில் சொல்லலை. நாங்கள் ரூபாய் கேட்டால் குடும்ப ஆட்சி என்று சொல்லுவார், நாங்கள் அதை கேட்டால் குடும்ப ஆட்சி. ஆமாங்க, உங்கள் குடும்பத்தில் அவ்வளோ காசை வச்சுட்டு இருக்கீங்க, மக்களுக்கு கொடுங்கிறேன் நான். எது கேட்டாலும் குடும்ப ஆட்சி என்று சொல்லுவார்னா நீ அவ்வளோத்தையும் சுரண்டி வச்சுட்டு இருக்க சார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அவ்வளோ சொத்தையும் சுரண்டினா தமிழ்நாட்டில் உள்ள மொத்த கடனை அடைச்சிடலாமே சார். தமிழ்நாட்டில் யார்கிட்ட சார் தனியார் தனி விமானம் இருக்குது இன்றைக்கி? யார்கிட்ட இருக்குது? அப்புறம் வேறு ஏதாவது அரசியல் தலைவர்கிட்ட இருக்கா? எடப்பாடிகிட்ட இருக்கா? அண்ணாமலைகிட்ட இருக்கா? இல்லை வைகோட்ட இருக்கா? வேறு யாராவது திருமாவளவன்கிட்ட இருக்கா? யார்கிட்ட இருக்குது? திமுக குடும்பத்தில் தான் குடும்ப விமானம் இருக்கிறது, தனி விமானம் இருக்கிறது. இது நியாயமாக சம்பாதிச்ச சொத்துன்னு சொல்ல போகிறீங்களா? கணக்கு காமிச்சிருப்பீங்க, கணக்கு காமிச்சிருப்பீங்க. என் சகோதரி கனிமொழியை மதிக்கவில்லை, தூத்துக்குடி மக்களை மதிக்கவில்லை. கனிமொழியை பற்றி அந்த மீட்டிங்கில் பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் அன்னைக்கு சீனா ராக்கெட்டை நீங்கள் கொடுத்துருந்தீங்க. ஒரு தேசபக்த பிரைம் மினிஸ்டருக்கு அந்த கோபம் நியாயமானது.
பெண்ணென்றும் பாராமல் அப்படின்னு சொல்லி
என்ன பெண் என்றும் பாராமல் பெண், அப்போ சார் ஆணுக்கு பெண் சமம்னு சொன்ன பிறகு ஆண் என்றும் பாராமல்னு சொல்லுவீங்களா? அப்போ பெண் என்றும் பாராமல்னு சொன்னாங்களே, நீங்கள் பெண்மையை இழிவுபடுத்துறீங்க தான் அர்த்தம். பெண்ணென்றும் பாராமல்னு ஒரு வார்த்தையை பெண் உரிமையாளர்கள் பேசுகிறாங்கன்னா அவங்க பெண்மையை இழிவுபடுத்துகிறாங்க. நீங்களும் நானும் பேசினா இழிவுபடுத்துறதா அர்த்தம் இல்லை. ஏன்னா பெண்களுக்கான இடம் தனி, ஆண்களுக்கான இடம் தனின்னு நாம் சொல்லிட்டு இருக்கோம். உரிமை குரல் கொடுத்துறவங்க பெண் என்றும் பாராமல்னு சொன்னால் நீங்கள் பெண்களை இழிவுபடுத்துகிறீர்கள் அர்த்தம். இந்த பிரைம் மினிஸ்டர் அப்படி எதையும் பண்ணதில்லை, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். அப்புறம் இவர் என்ன சொல்றாரு? சார் எனக்கு அந்த காசு தரல, இந்த காசு தரல, வேற என்ன எங்கள் அப்பா அம்மாவோட ஏதாவது சந்தைக்கு போகணும் காசு கூட ஆத்தா வையும்.
ஆத்தாவையும்
அதே டைலாக்கை எத்தனை நாள் பேசிகிட்டு இருப்பீங்க? எனக்கு புரியவில்லை. உங்களுக்கு கடன் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக கடல் மாநிலம் தமிழ்நாடு. கேரளா கடன் மாநிலம், காசு இல்லை, மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுது. நீ என்ன பண்ண? சுப்ரீம் கோர்ட்டில் கேஸு போட்ட. சுப்ரீம் கோர்ட்டை ஒன் டைம் பெயில் அவுட் பண்ணேன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது. ஒன் டைம் பெயில் அவுட் பண்ணுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது கேரளாவை. சார் உனக்கு அதுதானே சார், நம்ம உன்னை நம்பி எதுக்கு தர்றது? நீ 4000 கோடிக்கு நீ என்ன பண்ண? அதுக்கு கணக்கு சொல்ல முதல்ல. சென்னை மிதந்துட்டு கிடந்தது. அதெல்லாம் பொய் பொய். என்னிடமே பிரதமர் பொய் சொன்னார். என்ன பொய் சொன்னாருங்கிறத சொல்லணும்ல. என்ன பிரதமர் பொய் சொன்னார்? இவர் தான் ஊரெல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்காரு. நீட்டை ஒழிப்பேன்னாரு, இன்னும் ஒழிக்கல. முதல் கையெழுத்துனாரு, ஒழிக்கல. இனிமே சாராய கடையே இருக்காதுன்னு ஒழிக்கல. இவங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் போய் இதில் என்னிடமே பொய் சொன்னா என்ன? இவர் என்ன உத்தமரா?
மோடி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இவர்கிட்ட என்ன இருக்குது? என்னிடமே பொய் சொன்னார். அதாவது எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது தான். ஏன்னா இந்தியாவை காப்பாற்ற நேரம் வந்து விட்டதான். அடே நீ தமிழ் கும்மிடி பூண்டியை தாண்டி உன்னை யாருக்கும் தெரியாதியா? கும்மிடியை பாண்டி ஏதாவது தெரிஞ்சதுன்னா என்ன தெரியும் தெரியுமா? இவர் ராமருக்கு விரோதி, இவர் சனாதனத்துக்கு விரோதி, இவர் வந்து பிரைம் மினிஸ்டரை கெட்ட வார்த்தையில திட்டக்கூடிய நல்லவர் அப்படிங்கிற நல்ல விஷயம்தான் தெரியும் கும்மிடி பாண்டி. இப்போ வேறு என்ன நல்ல விஷயம் உங்களை பற்றி தெரியும்? நீங்கள் என்ன இந்தியாவை காப்பாற்ற போகிறீங்க? நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுத்துருக்கீங்க, அந்த மேனிஃபெஸ்டோவே நான் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க காங்கிரஸ் கட்சிக்காரன். சார், ஒரு கூட்டணி என்றால் அதில் வந்து குறைந்தபட்ச கொள்கை திட்டம்னு ஒன்று இருக்கும். அதை வச்சு தான் மேனிஃபெஸ்டோ தயார் பண்ணுவாங்க. இவர் மாட்டு ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுத்து அதை காங்கிரஸ்காரன் ஐயோங்கிறான், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் ஐயோங்கிறான். ஏதாவது அடித்து புராடாக விடுறது. நேற்று முரசொலியில் எழுதியிருக்கிறார், 160 சீட்டுக்கு மேல் வராது என்பதனால தான் அவருக்கு கண்களில் பயம் தெரியுது. டேய், ஒவ்வொருத்தனா நீங்கள் உள்ளே போயிட்டுருக்கீங்க, அந்த பயம் அந்த உளறல் தான் இதெல்லாம் தெரியுது. பக்கா உளறல். இவர் ஒரு பக்கம் உளறாருன்னா இளவல் அதுக்கு மேலே. ஒரு இடத்துல ஜூன் 19ஆம் தேதிங்கிறாரு, ஒரு இடத்துல ஆகஸ்ட் 19ஆம் தேதிங்கிறாரு. எந்த 19ஆம் தேதி எலெக்ஷனு? மொத்தத்தில் ஒரே ஒரு விஷயம் தெரியுது சார், அப்பாவும் பிள்ளையும் போதையில் தான் இருக்காங்க. அதான்
இரண்டாவது செய்தியாக தேர்தல் விதிமுறைகள்லாம் நடைமுறைக்கு வந்துருச்சு சார். ஸோ தேர்தல் ஆணையம் வந்து சில கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்க. இப்போ இவ்வளவுதான் பணம் கொண்டு போகணும், இவ்வளவுதான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கங்கே அரசு ஊழியர்கள் வந்து முக்கியமான இடங்களில் பரிசோதனையை மேற்கொள்கிறாங்க. அப்படி சங்கரன் கோவில் BDO Radha அவர்கள் புளியங்குடியில் TN Puthukkudi அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பரிசோதனையில் ஈடுபட்டிருக்கும் போது சங்கரன் கோவில் MLA திமுக MLA-வோட வாகனம் வருது. அந்த வாகனம் நிற்கிது. அந்த ஒரே ஒரு பக்கத்து கண்ணாடி மட்டும் திறக்குது. அவங்க பேசிக்கிறாங்க. அப்படியே அந்த அம்மையார் வந்து வண்டியை வந்து பரிசோதனை எதுவும் செய்யாமல் விட்டுடுறாங்க. இது குறித்து தனியார் தொலைக்காட்சி நிருபர் வந்து தொலைபேசியில் கேட்குறாரு, நீங்கள் எப்படி அவரை விடலாம், அவர் வண்டியில் வந்து கொடி கட்டியிருக்கே, நீங்கள் எப்படி விட்டீங்கன்றாங்க. அந்த அம்மையாரால் வந்து பதில் சொல்ல முடியல. அவங்க திணறக்கூடியது நமக்கு அந்த காட்சியில் தெரியுது. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், பிடிஓக்களாக இருக்கட்டும் வட்டாட்சியராக இருக்கட்டும் எல்லாருமே ஆளுங்கட்சிக்கு அடிமைகள் தான். அது MLA car போகும்போது அவர் கேட்குறாரு, பார்லிமெண்ட்டுடைய தலைமை ஆசிரியர் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? செய்தி ஆசிரியர் கேட்குறாரு. கேட்கும்போது நீங்கள் ஏமோ செக் பண்ணலை, அதில் கொடி இருக்குது, கொடி இருக்குங்கிறத செக் பண்ணிட்டோம், கொடி இருக்குங்கிறதுனால தானங்க செக் பண்ணலை. அவர் கேள்வி என்ன, ஏம்மா பாமர் மக்கள் போகிற பஸ்ஸில் ஏறி இறங்கி துணிப்பையெல்லாம் செக் பண்ணுறீங்க, ஒரு MLA கொடி இருக்குது, அந்த MLA கொடியில் நீங்கள் காரை திறந்து கூட பார்க்கல, அனுப்புகிறீங்களேன்னு கேட்குறேன். நியாயமான கேள்வி. இப்போது அவருடைய குற்றச்சாட்டு என்ன? அதில் 5 கோடி ரூபாய் போனதாக கருதப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இப்போ போனது போனது தானே. உங்களுக்கு ஏன் அந்த தைரியம் இல்லைங்கிற? உங்கள் எம்எல்ஏ இருந்தால் என்ன, நீங்கள் எலெக்ஷன் டியூட்டி தானே பார்க்குறீங்க. நீங்கள் யாருக்கு பொறுப்பாளர்? எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு தானே பொறுப்பாளர்.
தேர்தல் ஆணையத்திற்கு தான்
என்ன பயம் என்றால், திமுக எம்எல்ஏ என்றால் இன்னும் ஆட்சியில் இருப்பார். நாம் இப்போ செக் பண்ணிட்டோம்னா நாம் இந்த இடத்துல பிடிஓவாக இருக்க முடியாது, நாம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான் பயம். சரி, இதில் மட்டுமா போகுது? நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட இதே ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கிறேன், இந்த ஜிஹாத்தி அமைப்புகள் நடத்தக்கூடிய அத்தனை ஆம்புலன்ஸ்லேயும் போகுது.
போதையே அதில் கிடைத்திருக்கிறதா தானே நிறைய செய்தி வந்திருக்கு சார்.
போதை கடத்துகிற மாதிரி தான் இப்போ பணம் கடத்துவார்கள் சார். அதில் பணம் கடத்துவார்கள். நீங்கள் ஆம்புலன்ஸை செக் பண்ண முடியுமா? முடியாது. அப்போது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, ஆம்புலன்ஸுக்கான மூவ்மெண்ட் ரெஜிஸ்டர் இருக்கும். வேறு ஏதாவது பிக்கப் அப்படின்னா எமர்ஜென்சி பிக்கப் அப்படின்னா எழுதணும். இல்லைன்னா எமர்ஜென்சி பிக்கப் முடிஞ்சாச்சுன்னா வரும்போது வே டு ஹாஸ்பிட்டல், அதாவது எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஒன்று போடணும். வேறு ஷண்டிங் போகிறதுக்கு ஆம்புலன்ஸுக்கு என்ன அவசரம் இருக்குது? ஷண்டிங் போகிறதுக்கு விடக்கூடாது என்று சொல்கிறார். அப்போ ஆம்புலன்ஸில் பணம் போகுது, அரசு துறை உபயோகப்படுத்தக்கூடிய வாகனங்களில் பணம் போகுது. இப்போ இந்த பிடிஓ தடுத்துட்டாருங்கிறாங்க. இந்த பிடிஓ வாகனத்தில் வைத்து கொண்டு அவர்கள் இன்னொரு இடத்துக்கு அனுப்ப மாட்டார்கள் என்று நிச்சயம். இன்னைக்கு திமுக பிடிஓட்டை இவங்களால் கேள்வி கேட்க முடியலை. அந்த பிடிஓவுக்கு ஒரு வாகனம் இருக்கும். அந்த வாகனத்தில் இந்த எம்எல்ஏ ஃபோன் பண்ணிப்பா இதை இந்த பணத்தை கொண்டு அங்கே போய் கொண்டு சேர்த்துக்கணும், இந்த மாதிரி செய்யாதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? தமிழகம் முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணத்தை கடத்தி கொண்டு செல்பவர்கள் ஒன்று கொடிகட்டிய வழியில் அவருடைய எம்எல்ஏ எம்பிக்கள் அவர்கள் அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். அது செக்அப் எல்லாம் போகுது. ரெண்டாவது, அரசு துறை வாகனங்கள் இதற்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் மக்களுடைய குற்றச்சாட்டு. அப்போது அதெல்லாம் சோதனை ஒன்றுமா இல்லையா? அரசு துறை வாகனத்தையே சோதனை. இப்போது எலெக்ஷன் கமிஷனர்னு ஒருத்தர், அதாவது இந்த ஸ்குவாடு வரும்போது என்ன பண்ணணும்? இந்த வீடியோ செக் வண்டியாக செக் பண்ணணுங்கிறேன் ஸ்குவாடை.
ஆனால் பொதுவாகவே அரசு அதிகாரிகள் இன்னொரு அரசு அதிகாரிகள் வண்டியை செக் பண்ண மாட்டாங்க இல்லையா சார்?
சார் தமிழ்நாட்டில் தானே சார் நீங்கள் வந்து இடி ஆஃபீஸ் ஏரியா, நீங்கள் இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரி ரைட் பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் பண்ணக்கூடாது?
சார், அதாவதுங்க, தமிழ்நாட்டில் இன்னைக்கு பணம் போகுதா இல்லையா? இதாங்க ஒரே ஒரு ஆள் தமிழ்நாட்டில் சொல்லியிருக்காரு, நான் பணம் கொடுக்காம ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்க ஒரே ஆள் அண்ணாமலை மட்டும்தான். வேறு யாருக்காவது சொல்லக்கூடிய தைரியம் வந்திருக்கான்னு சொல்லுங்கள் எனக்கு. அதுதான் சார் நிலைமை. இன்றைக்கி பணம் புரண்டு கொண்டு இருக்கிறது, அது இல்லாமல் எதுவுமே இல்லை. தமிழ்நாடு அரசியல் என்பது அவ்வளவு மட்டமாக இருக்கிறது. இதை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் இங்கே இருக்கிற பிடிஓக்களுக்கோ வட்டாட்சியர்களுக்கோ அரசு அதிகாரிகளுக்கோ கிடையாது. அந்த இடத்துல வேறு யாராவது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், அதாவது அரசு துறை இல்லாத சென்ட்ரல்லேருந்து வந்திருந்தவங்க இருந்தால் கேட்டிருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால் திமுக அரசு அதிகாரிகளை மிரட்டித்தான் வைத்திருக்கிறது. அதுதான் இதுக்கு பதில்.
மூன்றாவது செய்தியாக 2022 கோவையில் வந்து ஒரு பயங்கரவாத நமக்கு தெரியும், அதை வந்து சிலிண்டர் வெடிப்புனே ரொம்ப காலத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அது குறித்த விசாரணை வரும் பொழுது அதற்கு ஒரு மாசத்துக்கு முன்பே மாநிலம் முழுக்க, தமிழகம் முழுக்க வந்து இது போன்ற ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அரசு வந்து பெருசாக கவனத்தில் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுமே அப்போ குற்றம் சாட்டியிருந்தார். இப்போ மீண்டும் பத்திரிகை செய்திகளை வந்திருப்பது என்ன அப்படின்னா, பயங்கரவாத ஆபத்து, மாநிலங்களுக்கு உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கிறது சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற நேரத்தில் என்ன எல்லாருக்குமே தெரியும், 370 சீட்டுக்கு மேலே மோடி வரப்போகிறார், 400 சீட்டுக்கு மேலே NDA கூட்டணி வரப்போகிறது. ஏதாவது ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் இந்தியாவுக்குள்ளே நடக்கணும், தாக்குதல் நடக்கணும் என்று பயங்கரவாதிகள் திட்டம் போட்டிருக்கிறார்கள். அதை மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை மாநிலங்களுக்கு சொல்லுகிறது. குறிப்பாக எந்த மாநிலங்கள் வல்னரபுள் மாநிலங்கள் என்றால் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, இவர்களெல்லாம் வந்து ஜிகாத்திகளோடு அப்படி அன்பு பாராட்டி அரவணைத்து கூத்தாடி கூடி கும்மாளமிட்டு நடக்கக்கூடிய ஒரு குரூப் இவங்கெல்லாம். ஆகையினால சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கோயம்புத்தூர் விஷயம், கோயம்புத்தூரில் நடந்த பிளாஸ்டுக்கான சதி அப்படின்னா அது எங்கெங்கே நடந்ததுங்கிறது என்னையே இன்னைக்கு விசாரித்து சொல்லி கொண்டிருக்கிறது. சார், பெங்களூரில் நடந்த இதுக்கே தமிழ்நாட்டில் இருந்தால் அவன் வந்து இங்கே தமிழ்நாட்டில் தங்கிட்டு போயிருக்கான், மண்ணாடியில் தங்கிட்டு போயிருக்கான் அப்படின்னு செய்து கொண்டு வருதுன்னா, Tamil Nadu is the hub of Islamic jihadism. ஆகையினால இந்த இதை அரசாங்கம் இப்போது தேர்தல் நடத்தை விதிகள் இருக்கின்றன. ஆகையினால இந்த சிஎம்மை பற்றி கவலைப்படாமல் வேறு எதை பற்றியும் கவலைப்படாமல் ஹோம் செக்ரட்டரி என்ன சொல்கிறாரோ, டிஜிபி என்ன சொல்கிறாரோ அதை காவல்துறை செய்தாக வேண்டும். ஆனால் என்ன துரதிர்ஷ்டம்னா, காவல்துறைக்கு இந்த எலெக்ஷன் டியூட்டி பார்க்கறதுக்கே நேரம் சிக்கல் வரும்.
அதனால் தமிழ்நாடு ஒரு வல்னரபிளாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் தான் இது சம்பந்தமாக விழிப்புணர்வோடு இருந்து உடனே உடனே எது இருந்தாலும் செய்தால் தான் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விஷயத்தை தவிர்க்க முடியும். இன்றைக்கு ரெண்டு கழகங்களும் பங்காளி கட்சியாக மாறி ரெண்டு கழகங்களும் ஜிஹாத்திகளுக்கு ஆதரவாக இருக்கின்றன. அதனால் இந்துக்களுக்குன்னு இப்போ கேள்வி கேட்கக்கூடியது யார் அப்படின்னு கேள்வி வந்தால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்குது. அதனால் இந்துக்கள் விழிப்படைய வேண்டும். இந்த மாதிரி எது விஷயம் வந்தாலும் உடனடியாக தகவல் கொடுக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தளவில் தமிழக காவல்துறையை நம்பி மக்கள் இருப்பது என்பது ஆபத்தானது. தங்களை தாங்களே காப்பாற்றிக்கொள்ள தயாராக வேண்டும். இதையும் மத்திய அரசினுடைய எச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்த செய்தியாக தெலுங்கானாவில் இருந்த அந்த சந்திரசேகர் ராவ் அவர்களின் ஆட்சி வந்து கவிழ்ந்துருச்சு சார். இப்போ காங்கிரஸ் தலைமையிலான ரேவந்த் ரெட்டி முதல்வராக அங்கே இருக்கிறார். இப்போ எல்லா மாநிலங்களிலுமே பார்த்தோம்னா முந்தைய மாநில அரசு என்னென்ன ஊழல் செய்தது என்னங்கிறத அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை தோண்டி எடுக்கக்கூடியது எல்லா மாநிலங்களுமே பொதுவாக இருக்கிறது. இப்போ இவருக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இவருடைய ஆட்சி காலத்தில் ரேவந்த் ரெட்டி, அதாவது இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் வீட்டு அருகிலேயே ஒரு 300 மீட்டர் அளவிலிருந்து இவரை மானிட்டர் செய்யக்கூடிய, இவர் பேசக்கூடியதை ஒட்டு கேட்கக்கூடிய ஒரு கருவியை இஸ்ரேல்லேருந்து வர வைத்ததாக சந்திரசேகர் ராவ் அவருடைய தலைமையிலான ஆட்சியின் போது நடந்திருக்கிறதா ஒரு குற்றம் வெளியில வந்திருக்கு. அதில் ஈடுபட்ட சில அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தவர்களாகவும் செய்திகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு சார். விரைவில் வந்து முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இதை நான் ஆச்சரியமான ஒரு செய்தியாக பார்க்கல. ஏன்னா சந்திரசேகர் ராவனுடைய மகள் கவிதா இப்போ அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் அரெஸ்ட் பண்ணியிருக்க? ஆம் ஆத்மியினுடைய மதுபான கொள்கை கொள்ளை ஊழலில், மதுபான கொள்கை கொள்ளை ஊழலில் சந்திரசேகர் ராவனுடைய மகள் கவிதா கைது.
கொள்ளை ஊழல் கைது,
ஏன்னா அவளுக்கு அதில் ஒரு பங்கு இருக்குன்னு. ஏற்கனவே கவிதா வந்து காஷ்மீரில் வந்து காஷ்மீரில் வந்து இந்திய இராணுவம் வெளியிலே வர வேண்டும், காஷ்மீரை முழு அந்த 370 எடுக்கக்கூடாது, காஷ்மீர் பாகிஸ்தானோட கொடுக்கப்பட வேண்டும் அப்படி பேசிட்டு வந்த ஒரு ஆள்னா கவிதா. இவர்களுக்கும் அந்த ஆம் ஆத்மிக்கும் பயங்கரவாதிகளுக்கான தொடர்பு இருந்தது. இப்போ எப்படி ஆம் ஆத்மிக்கு வந்து டெரரிஸ்ட் கூட தொடர்பு இருந்ததோ, இந்த நாட்டுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய இது கூட தொடர்பு இருந்ததோ, அவங்ககிட்டலாம் காசு வாங்கிட்டு இருந்தார்களோ, அப்படி இவர்களுக்கும் இருந்தது.
காலிஸ்தானி
அந்த வகையில் இன்னைக்கு ஆம் ஆத்மி மேலே என்ன குற்றச்சாட்டு வந்திருக்கு? ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போன இடிஸு, அவர் இடி அஃபீஷியல்ஸையே ஸ்பை பண்ணி கொண்டிருந்திருக்கிறார். எத்தனை பேரை? கிட்டத்தட்ட 700 பேரை அவர் உளவு பார்த்ததற்காக இப்போ அவங்க கையில் தகவல் கிடைத்து கொண்டிருக்கிறது.
ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால். அதுக்காக இஸ்ரேல்லேருந்து அவர் உளவு கருவி வாங்குகிறார். அப்போது கவிதாவுக்கும் அவங்களுக்கும் உள்ள நட்புள்ள கவிதா ஏன் வாங்கியிருக்கூடாது, சந்திரசேகர் ராவ் ஏன் வாங்கியிருக்கூடாது? ஸோ நெக்ஸஸ் ஒன்று தான் சார். அப்போ வாங்கியும் தோந்து விட்டார்களா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. உளவு பார்த்தார்களா, பார்த்தும் தோந்து விட்டார்களா? அது ஆனால் காங்கிரஸ் கல்ச்சரில் உளவு பார்க்கறதுங்கிறது இருக்குது. ஒரு பிரணாப் முகர்ஜி அலுவலகத்தில், ஃபினான்ஸ் மினிஸ்டர் அலுவலகத்தில் சிதம்பரம் பக்க விசாரணை குற்றச்சாட்டு வந்தது. மறுத்திருக்கீங்களா நீங்கள்? இல்லையே. அதனால் இவர்கள் இப்படித்தான். இவர்கள் யார் யாரை உளவு பார்த்து கொண்ட, இப்போ இந்த ரேவந்த் ரெட்டி கொஞ்சம் வெளிப்படைந்து கவிதா அங்கே உள்ளே இருக்கா, இவரையும் தூக்கி உள்ளே போட்டால் இன்னும் எத்தனை எத்தனை பாம் வெளியில் வரும்னு எனக்கு தெரியாது. இதில் வெறும் ஆம் ஆத்மி சம்பந்தப்பட்ட கட்சிகள் இருக்கிறதா, இன்னும் காங்கிரஸுக்கும் இதில் கூட்டணி இருக்கிறதா? ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ்காரராக இருக்கார். ஆனால் தோண்ட ஆரம்பித்தா மத்தியில் இவங்க கூட யார் இருந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் வெளியில் வரும்னு நினைக்கிறேன். ஆச்சரியமான ஒன்று வேடிக்கை என்னன்னா, இவர்கள் தான் இந்திய அரசாங்கத்தை, நரேந்திர மோடி அரசாங்கத்தை நீ வேவு பார்த்து விட்டாய், வேவு பார்த்து விட்டால் ஒரு பார்லிமெண்ட் செஷனையே வாஷ் அவுட் பண்ணாங்க.
பெகாசஸ்.
அதுதான் கதை. இதை நாம் புரிந்து கொண்டால், அதாவது தான் என்ன செய்கிறேனோ அதை மற்றவர் மீது குற்றம் சுமத்த வேண்டியது. திமுக என்ன செய்கிறதோ அதைத்தான் காங்கிரஸ் செய்து கொண்டார்.
இறுதி செய்தியாக, இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து சாதாரண மக்களையும் தட்டி எழுப்பி அந்த சுதந்திரத்தில் ஈடுபட வைத்தது கோஷங்கள் தான் சொல்லுவாங்க சார். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், இது போன்ற வாசகங்கள் தான் சாதாரண மக்களையும் அந்த சுதந்திர வேட்கையை தூண்டியதற்கு அமைந்ததா சொல்லுவாங்க. இப்போ கேரள முதல்வர் பினராயி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற ஒரு வாசகம், ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற ஒரு கோஷமும் இஸ்லாமியர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அஜிமுல்லா கான் என்பவரால் தான் அந்த பாரத் மாதா கி ஜெய்ங்கிற வாசகமே அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே போல அசன் கான் என்பவரால் தான் ஜெய்ஹிந்த் என்ற வாசகமே கொண்டு வரப்பட்டது. இதை சங் பரிவார் அமைப்புகள் மாற்றிவிடுமா அல்லது இதை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சையை இப்போ எழுப்பி இருக்கிறார் சார். இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பினராயி விஜயனுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஜாரே சகாஞ்சி அச்சா, நம்ம யார் யார் ஏற்றினதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களோ RSSகாரர்களோ தேசபக்தர்களோ அதை பாடுவதில் வெட்கப்படவில்லை. ராமாயணம் நம்ம மகாபாரதத்துக்கு சீரியல் அவ்வளோ பெருசாக நடந்தது. கதை எழுதினவர் வசனகர்த்தா யார் என்பது நமக்கு தெரியும். அதெல்லாம் நமக்கு வெட்கமில்லை. என்னுடைய கேள்வி, அப்படி இஸ்லாமியர்கள் சொன்னார்கள் என்பது உண்மையாக வைத்துக் கொண்டால் கூட பாரத் மாதாவை சேர்ந்தவர்கள் நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம். இப்ப கேள்வி பினராயி என்ன கேட்கணும்னா, இஸ்லாமியர்களை பார்த்து இஸ்லாமியர்கள் தானே சொன்னார்கள் நீங்கள் பாரத் மாதா கி ஜெய் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீர்கள், இஸ்லாமியர்கள் தானே சொன்னார்கள் நீங்கள் ஏன் ஜெய்ஹிந்த் சொல்ல மாட்டீர்கள் அப்படின்னு கேட்கணும். ஏன் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு ஏன் சொல்லணும்? இந்திய தத்துவ மரபுப்படி நாம் பாரத் மாதா கி ஜெய்ங்கிறது இந்த தேசத்தை பாரத மாதமாக பார்க்கிறோம். இஸ்லாம் அப்படி பார்க்கல. இந்திய தத்துவ மரபுப்படி நாம் இந்த பாரத மாதாவை ஜெய் ஹிந்த் என்று ஒரு வார்த்தை சொல்லி பாராட்டுகிறோம். ஆனால் அல்லாவை தவிர யாரையும் தொழ தயாராக இல்லாதவர்கள் ஜெய்ஹிந்த் சொல்லுவார்களா? அவர்களை தவிர வேறு யாரையும் தொழாதவர்கள் பாரத் மாதா கி ஜெய் சொல்வார்களா? அப்படியே அந்த ரெண்டு அதையும் தாண்டி ரெண்டு இஸ்லாமியர்கள் தான் அதை சொன்னார்கள் என்றால் அந்த இஸ்லாமியர்களுக்கு கோடி வந்தனம். இப்போ கேள்வி, அப்படி யாரால் என்ன சொல்லணும் பினராயி, நீங்க டிராப் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது தேசபக்த ஸ்லோகனாக இருக்கிறது. இஸ்லாமியர்களை கூப்பிட்டு நீங்களும் இதை சொல்லுங்கள், நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்களும் இதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டு டிராப் பண்ணுவாங்களான்னு கேட்டால் அப்போ இவருக்கு இங்கே ஏதோ மூளையில் ஏதோ கோளாறு வந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துகிட்டு போ, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதையுமே எடுத்துகிட்டு போக தெரியாதுங்க, எல்லாத்தையும் தடுக்க தான் தெரியும். அதனால் தடை செய்வார்களா கேட்டிருக்கேன். என்னுடைய கேள்வி, பினராயி மாற்றி யோசித்து இஸ்லாமியர்கள் இதெல்லாம் கோஷம் போடணும் என்று நீ சொல்லு, நாங்களும் சேர்ந்து சொல்கிறோம், வாங்க போ.
ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு தெரியும், நாம் தினந்தோறும் 5 செய்திகளை திரட்டி விவாதித்து மக்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். முன்னணி செய்தி ஊடகங்கள் எடுத்து விவாதிக்க தயங்கக்கூடிய அஞ்சக்கூடிய செய்திகளை ஸ்ரீ டிவி நெஞ்சுரத்தோடு தேச நலனில் அக்கறை கொண்டு செய்திகளை விவாதித்து உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த வகையில் இன்றைய செய்திகள் சிந்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஒரே நாடு ஆசிரியர் திரு ராம நம்பி நாராயணன் அவர்களுக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக நன்றி. நன்றி சார்.
நன்றி பாஸ்கர்.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த். ஜெய்.